இந்த டெல்லியில் அடிக்க குளிருக்கு வீட்டை விட்டு வெளியே போகவே முடியலை. அந்த அளவுக்கு குளிர் அடிக்குதா. சரி, நம்ம எங்கேயும் போக மாட்டோம், அதனால் சாப்பாடெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு வாரமாக குறைச்சி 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 100 கிராம், 200 கிராம், 300 கிராம்னு குறைச்சிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன். இவர் பார்த்துக்கிடுங்க, இன்றைக்கி காபி குடிச்சே ஆகணும், அதுவும் நானே போட்டு கொண்டு வந்து தருவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, என்னத்தை போட்டு கொண்டு வராரு போகிறாரு அப்படின்னு நினச்சி நானும் ஆச்சரியமாக உட்காந்துட்டு இருக்கிறேன். இந்த காஃபியும் இந்த காலிஃப்ளவர் பக்கோடாவும் போட்டு கொண்டு வராரு. என்னடா மறைச்சி வச்சு கொண்டாரு, என்னங்க கொண்டு வரீங்க அப்படின்னு கேட்டால், ஒன்றும் இல்லை, எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜம்முன்னு வந்துட்டு இருக்காரு. என்னன்னு கேட்டால், இந்த காப்பி வந்து அவர் போட்டதுனால குடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டாரா. சரி ஓகே, ஒரு நாள் நம்ம வந்து குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காப்பியை மட்டும் குடிப்போம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தா, அது என்னமோ தெரிலங்க, இந்த 100 100 கிராமாக குறையுது வெயிட் வந்து 1 கிலோ 2 கிலோ 3 கிலோன்னு வெயிட் ஏறிக்கிட்டே இருக்குது. இது என்னடா வம்பா போச்சு, நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம வாயை கட்டி இருக்கலான்னு பார்த்தாலும் நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்மளை சும்மா இருக்க விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாருங்க இவ்வளோ அருமையாக பொரிச்சு கொண்டு வந்திருக்காரு. இது உண்மையிலே டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65 மாதிரியே இருந்துச்சு. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக பொரிச்சிருந்தாரு. பரவாயில்ல, இவருக்குள்ளேயும் சமையல் திறமைகள் இருக்குது, இவரையும் நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி லைட்டாக யோசிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த உடனே அவர் உஷாராயிருவார்.